ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீட்டில் புடிக்கரணை மசாலா தான் செஞ்சேன். நல்ல சாஃப்டாக நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதுக்காக நான் புடிக்கரணை வாங்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. புடிக்கரணை வந்து இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது பேர் வந்து புடிக்கரணை. அதில் ஓரங்களில் இருக்க அந்த சில இதெல்லாம் காஞ்சாமல் இருக்கிறதெல்லாம் நீங்கள் சீவி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு குக்கரில் தண்ணி நல்லா அந்த அளவுக்கு சேர்த்துட்டு புளியை கரைச்சி ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கணுங்க. மஞ்சத்தூள், உப்பு, கரைச்சி வச்சுருக்க புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இந்த புளிக்கரணையை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்து ஒரு 3 விசில் கொடுத்து நல்லா ஆஃப் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் மசாலாக்காக போட்டு வச்சுருக்க புளியில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வர அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டு உப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள், 2.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் ஒன்றா கலக்கிட்டு தண்ணி பத்தலைன்னா அதில் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுக்கணும். புடிக்கரணை வந்து 3 விசில் கொடுத்து நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா வெந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு அதை அப்படி குத்தி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இறங்குங்க. தோல் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அப்படி பிரிக்க வரும். அது எல்லாத்தையும் தோலை ஃபுல்லாக உரிச்சிட்டு அதில் என்ன பண்ணணும், லைட்டாக அந்த ஓரங்களில் காஞ்சது இருந்துச்சு அப்படின்னா அதையும் சீவி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் போர்டில் வச்சு கட் பண்ணாமல் ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. பிசு பிசுப்பாக தான் இருக்குமே தவிர இது அரிக்காது. ஏன்னா நம்ம வந்து புளி சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால் வந்து நாக்கு வந்து நமக்கு பிப்போ அரிப்போ எதுவும் வராது. இந்த மாதிரி நல்லா அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டு பீஸாக நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த சேர்த்து வச்சுருக்க மசாலையில் இப்படி ஒவ்வொன்றா கூட நம்ம தடவி எடுத்து தனியாக வைக்கலாம் தட்டில். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்க மசாலையில் கலந்து ஒன்றா போட்டு எல்லாத்தையும் அப்படியே மெதுவாக நீங்கள் கலக்கணும், உடஞ்சிராமல். அது உடையாதுங்க. கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குமே தவிர ஆனால் உடையாது. உடையாமல் பக்குவமாக நீங்கள் கலந்து அதை ஒவ்வொன்றா மிளகாப்பொடி அந்த மசாலையோடு தடவி ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடணுங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தோசை கல்லில் நல்லா எண்ணெய் சேர்த்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேருங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒன்று ஒன்றா அதில் சேர்த்து நல்லா அழகாக மேலே கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக அதில் சேர்த்து நல்லா சிம்லேயும் கொஞ்சம் ஹைலேயும் மாற்றி மாற்றி வச்சு அதை திருப்பி விட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான KarunaiKizhangu Masala fry கிடைக்குங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் இந்த புளி சாப்பாட்டுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரசம் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தாளித்த தயிர் சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வந்து நான் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு தோசைக்கல்ல நான் நல்லா நிறைய எண்ணெய் சேர்த்து தான் அதை நான் ஃப்ரை பண்ணி நான் எடுத்தேன். 2-3 டைமாக இப்படி தான் தோசைக்கல்லில் வந்து நான் எண்ணெய் நிறைய சேர்த்து ஃப்ரை பண்ணேன். இது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வெயிட்டிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னும் போது வந்து அந்த பச்சையாக இல்லாமல் அந்த உப்பு புளி காரம் எல்லாமே ரொம்ப சார்ந்து இது வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு நல்ல ஒரு டீப் ஃப்ரை மொறு மொறுன்னு கூட நீங்கள் கிறிஸ்பியாக எடுக்கலாம். இதுவுமே நல்லா நம்ம தோசைக்கல்ல நிறைய ஆயில் சேர்த்து மீன் வறுக்கிற மாதிரி திருப்பி திருப்பி வறுக்கும்போது நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக வருதுங்க. இந்த அளவுக்கு நான் ஆயில் யூஸ் பண்ணதுனால நான் வந்து இதை எடுத்து டைரெக்டாக ஒரு பிளேட்டுக்கு வைக்கலை. அதுக்கு பதிலாக நான் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் வந்து நான் எடுத்து வச்சுட்டு அதில் தான் நான் ஃப்ரை பண்ணியிருக்கிறது எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி வச்சேன். நல்லா அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து ஆயிலை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சுங்க. இந்த மாதிரி ஆயில் வந்து சாப்பிட வேணாம்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.